ஐயப்பா உனக்கு நெத்தா நெத்தா பூசை செய்தோம் ஐயப்பா.
ஐயப்பா. ஐயப்பா. ரோசா பூ மணக்குதுன்னு ராசாவுக்கு வாங்கி வந்தோம், ராசாவுக்கு வாங்கி வந்தோம். நெய்யும் மணக்குதடா ஐயப்பா, நெய்யும் மணக்குதடா ஐயப்பா.
ஐயப்பா ஐ ஐயப்பா.
நித்தம் நித்தம் பூஜை செய்தோம் ஐயப்பா, உனக்கு நித்தம் நித்தம் பூஜை செய்தோம் ஐயப்பா.
அங்கே சம்மங்கி மணக்குதுன்னு சாஸ்தாவுக்கு வாங்கி வந்தோம், சாஸ்தாவுக்கு வாங்கி வந்தோம். சம்மங்கி மணக்குதுன்னு சாஸ்தாவுக்கு வாங்கி வந்தோம், சாஸ்தாவுக்கு வாங்கி வந்தோம். நெய்யும் மணக்குதங்கே ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
நெத்த நெத்தா உனக்கு நெத்த நெத்தா பூசை செய்தோம் ஐயப்பா, உனக்கு நெத்த நெத்தா பூசை செய்தோம் ஐயப்பா.
ரோசா மணக்குதுன்னு ராசாவுக்கு வாங்கி வந்தோம், ராசாவுக்கு வாங்கி வந்தோம். நெய்யும் மணக்குதடா ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
நித்தம் நித்தம் பூஜை செய்தோம் ஐயப்பா, உனக்கு நித்தம் நித்தம் பூஜை செய்தோம் ஐயப்பா.
அங்கே மறி கொழுந்து மணக்குதுன்னு மணிகண்டனுக்கு வாங்கி வந்தோம், மணிகண்டனுக்கு வாங்கி வந்தோம். மறி கொழுந்து மணக்குதுன்னு மணிகண்டனுக்கு வாங்கி வந்தோம், மணிகண்டனுக்கு வாங்கி வந்தோம். நெய்யும் மணக்குதில்ல ஐயப்பா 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 ஐயப்பா.
ஐயப்பா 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 ஐயப்பா.
நெத்த நெத்த பூசை செய்தோம் ஐயப்பா, உனக்கு நெத்த நெத்த பூசை செய்தோம் ஐயப்பா.
ரோசா மணக்குதுன்னு ராசாவுக்கு வாங்கி வந்தோம், ராசாவுக்கு வாங்கி வந்தோம்.
ராசாவுக்கு வாங்கி வந்தோம்.
நெய்யும் மணக்குதடா ஐயப்பா ஐயப்பா.
அப்படி அப்படி அழகு அழகு.
உனக்கு நித்தம் நித்தம் பூஜை செய்தோம் ஐயப்பா, உனக்கு நித்தம் நித்தம் பூஜை செய்தோம் ஐயப்பா.
அங்கே பிச்சிப்பூ மணக்குதுன்னு பெரிய முடன் வாங்கி வந்தோம், பெரிய முடன் வாங்கி வந்தோம். பிச்சிப்பூ மணக்குதுன்னு பிச்சிப்பூ மணக்குதுன்னு பெரிய முடன் வாங்கி வந்தோம், பெரிய முடன் வாங்கி வந்தோம். நெய்யும் மணக்குதில்ல ஐயப்பா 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 ஐயப்பா.
ஐயப்பா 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 ஐயப்பா.
நெத்த நெத்த பூசை செய்தோம் ஐயப்பா.